வணக்கம் நண்பர்களே. மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு K L Guessing தான் பார்க்க போகிறோம். கார்னியா எழுநூ இங்கு பேட்டிங் மற்றும் சூதாட்டம் நடைபெறவில்லை. இது ஒரு கருத்துக்கணிப்பு மற்றும் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி ரெண்டாந்தேதி என்ன கணிப்பு கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி அஞ்சு. நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு வந்து பார்த்திங்கன்னா போர்டில் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. அதே போல் ரெண்டு, அதாவது எட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா ஏசி வந்து எண்பத்தி அஞ்சுன்னு பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா எட்டுன்னு பாஸ் ஆகிருக்கு. இது ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் நண்பர்களே. அதே போல் இன்றைக்கும் இருபத்தி ஆறு ஏ போர்டு என்ன கொண்டு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு, பி போர்டு ஒம்பது ஏழு, சி போர்டு ஒன்று அஞ்சு. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது ஒன்று, ரெண்டு ஒம்பது ஒன்று, நாலு ஏழு அஞ்சு, ரெண்டு ஏழு அஞ்சு. ஆல் போர்டு மூணு ஆறு. அதே போல் பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி வந்து அறுபத்தி நாலு எழுபத்தாறு எழுபத்தி நாலு நாற்பத்தாறு அறுபத்தேழு நாற்பத்தேழு தொண்ணூத்தாறு பதினேழு எழுபத்தொம்போது தொண்ணூத்தொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தொம்போது எழுபத்தொன்று எழுபத்தி ஒம்பது நண்பர்களே. இதிலிருந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நம்பராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் மட்டும் எடுத்துக்கலாம்.